அகி யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமக்கு இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு குட்டி கதை பார்க்கலாம். அது எப்படி அப்படின்னா, நம்ம ஒன்று செய்கிறோம் அப்படின்னா அது மேலே நம்ம முழு நம்பிக்கை வைக்கணும். நம்ம முழு நம்பிக்கையோட ஒரு விஷயத்தை செய்யும்போது அது கண்டிப்பாக நிறைவேறும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் தான் இந்த கதை. இந்த கதையை நீங்கள் முழுமையாக கேட்டிங்கன்னா அதனோட விளக்கம் உங்களுக்கு புரியும். உங்களுக்கு அது உதவியாக, உங்கள் வாழ்க்கைக்கு அது ஒரு உதவியாகவும் இருக்கும். வாங்க கதைக்குள்ளே போகலாம். நம்ம இறைவனை வழிபடுறோம் அப்படின்னா சும்மா கடனேன்னு நம்ம இறைவனை வழிபட்டுட்டு போகிறது வேற, அவர் மேலே முழு நம்பிக்கை வச்சு முழு மனசோட வழிபடணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். அது மாதிரி நீங்கள் கடனேன்னு வழிபட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினைக்கிற எதுவும் நடக்காது. இதுவே முழு மனசோட கடவுளை வழிபடுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். அதுக்கு உதாரணமாக தான் இந்த கதையை சொல்ல போகிறேன். வாங்க இந்த கதையை கேட்கலாம். ஓர் ஆற்றங்கரை அருகே குடிசை ஒன்றை கட்டிக்கொண்டு அதில் பால்காரி ஒருத்தி வசித்து வந்தாள். அவளிடம் சில பசுக்கள் இருந்தனர். அவற்றிலிருந்து கிடைக்கும் பாலை அடுத்த ஊரில் விற்று அதனால் கிடைக்கும் சின்ன வருவாயில் அவள் வாழ்ந்து வந்தாள். அந்த ஆற்றின் மறுகரையில் ஒரு கோயில் இருந்தது. அந்த கோயில் குருக்கள் சுவாமி அபிஷேகத்திற்காக நாள்தோறும் பால் கொண்டு வந்து கொடுக்குமாறு அந்த பால்காரியிடம் கூறியிருந்தார். பால்காரியும் ஒரு படகின் மூலம் மறுகரைக்கு வந்து குருக்களிடம் பால் கொடுத்து வந்தாள். அந்த பால்காரி இறைவனின் திருப்பெயரை எப்பொழுதும் உச்சரித்தபடியும் அவரிடம் முழு நம்பிக்கை வைத்திருந்தாள். தன் எந்த நிலையிலும் இறைவன் காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை அவளை சுறுசுறுப்பாக இயங்க வைத்தது. கோயில் குருக்களுக்கு இறைவனிடம் பரிபூரண பக்தி கிடையாது. ஏதோ கடமைக்காக இறைவனுக்கு பாலபிஷேகம் செய்து வந்தார். ஆனால் மற்றவர்களுக்கு அறிவுரை கூறுவதில் வல்லவராக இருந்தார். ஒருமுறை படகுக்காரன் தாமதம் செய்ததனால் அவள் குறிப்பிட்ட நேரத்திற்கு பால் கொண்டு வந்து கோவிலுக்கு குருக்களிடம் கொடுக்க முடியவில்லை. குறித்த நேரத்திற்கு அவள் பால் கொண்டு வந்து கொடுக்காததால் கோயில் குருக்கள் அவள் மேல் கோபப்பட்டு ஏன் தாமதம் என்று கேட்டார். அதற்கு அந்த பால்காரி, படகுக்காரன் தாமதமாக வந்து படகை எடுத்ததால் தான் தாமதம் ஆய்விட்டது என்றாள். அதற்கு அந்த கோயில் குருக்கள், பெண்ணே, இறைவன் மேல் முழு நம்பிக்கை வைத்து அவருடைய திருப்பெயரை கூறினால் பிறவி என்னும் பெருங்கடலை தாண்டி விடலாம். அப்படி இருக்கும்போது உன்னால் இந்த சிறிய ஆற்றை கூடவா கடக்க முடியவில்லை என்று கேலியாக அந்த பெண்ணிடம் பேசினார். மறுநாள் முதல் சுவாமி அபிஷேகத்திற்கு குறித்த நேரத்தில் பால் கிடைத்து வந்தது. ஆற்றில் பெருவெள்ளம் வந்தாலும் கூட பால்காரி மட்டும் குறித்த நேரத்திற்கு வந்து பால் கொடுத்து வந்தாள். இது கோயில் குருக்களுக்கு ஆச்சரியத்தை அளித்தது. அவர் பால்காரியை பார்த்து, பெண்ணே, ஆற்றில் பெருவெள்ளம் பெருக்கெடுத்து ஓடினாலும் கூட அபிஷேக பாலை குறித்த நேரத்தில் கொண்டு வந்து கொடுத்து விடுகிறாயே, இது எப்படி என்று கேட்டார்.
அதற்கு அந்த பால்காரி, சுவாமியே, நீங்கள் கூறியபடியே இறைவன் மேல் முழு நம்பிக்கை வைத்து அவருடைய திருப்பெயரை சொல்லிக்கொண்டே ஆற்றை கடந்து வருகிறேன் என்றாள். தான் விளையாட்டாக சொன்னதை பால்காரி கடைபிடிக்கிறாள் என்று எண்ணிய அவர், இறைவன் நம்பிக்கையாவது அவளை காப்பாற்றுவதாவது என்று சந்தேகப்பட்டு அந்த பால்காரியை பின்தொடர்ந்து வந்தார். நீ எவ்வாறு ஆற்றை கடந்து வருகிறாய் என்பதை எனக்கு காட்டுவாயா என்றார். பால்காரி அவரை அழைத்து கொண்டு ஆற்றங்கரைக்கு சென்றாள். இறைவன் மேல் முழு நம்பிக்கை வைத்து இறைவனுடைய திருப்பெயரை சொல்லிக்கொண்டே ஆற்றின் மேல் நடந்து சென்றாள். கோயில் குருக்கள் தாமும் அப்படியே செய்ய எண்ணி இறைவனின் முழு நம்பிக்கை இல்லாமல் வெறுமனே வாயால் இறைவனுடைய திருப்பெயரை சொல்லிக்கொண்டே ஆற்றில் இறங்கினார். அவ்வளவுதான், அவர் நீருக்குள் மூழ்கினார். உடனே பால்காரி வந்து அவரை காப்பாற்றி கரை சேர்த்தாள். அவள் கோயில் குருக்களை பார்த்து, சுவாமி, இறைவன் மேல் முழு நம்பிக்கை இல்லாமல் வெறுமனே வாயால் அவரை திருப்பெயரை உச்சரித்தால் பயன் இல்லை என்றாள். கோயில் குருக்கள் தலை குனிந்தார்.
This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app now available on Play Store and App Store. Buymote E-Shopping.
இந்த ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள்.